அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய வேற எந்த அரசியல் கட்சி தலைவருமே பார்த்தீங்கன்னா அவங்களுடைய தொண்டர்கள் மத்தியில் இவ்வளோ இறங்கி போவாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமா இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு சீமான் அவர்கள் பார்த்தீங்கன்னா தற்போது ஒரு விஷயத்தை பண்ணியிருக்காரு. இது குறித்த இந்த வீடியோவில் பார்க்க போறோம், வாங்க பார்க்கலாம். தமிழ்நாட்டில் எத்தனையோ அரசியல் கட்சிகள் இருந்தாலும் நாம் தமிழர் கட்சி தனித்து தெரியறதுக்கு முதல் முக்கிய காரணமே இது கட்சியே இல்லை ஒரு குடும்பம் அப்படின்ற போக்கில் செயல்பட்டு வந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம் தான். கட்சியில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த நிர்வாகிகளுமே சீமான ஒரு தலைவராக பார்க்காம அவங்களுடைய குடும்பத்தில் ஒரு நபராகவும் உண்மையிலேயே தன்னுடைய ஒரு சொந்த அண்ணனாகவே பார்த்துட்டு இருக்க காரணத்தினால தான் நாம் தமிழர் கட்சி பார்த்தீங்கன்னா எல்லா கட்சிகளிடமும் தனிச்சு தெரிஞ்சுட்டு வந்துட்டு இருக்கு. குறிப்பாக பிற கட்சியில் இருக்கக்கூடிய பெண் நிர்வாகிகள் கூட சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள்லேயே பெண்களுக்கு ரொம்பவே பாதுகாப்பான ஒரு கட்சி அப்படின்னா அது நாம் தமிழர் கட்சி தான் அப்படின்னு நாங்கள் பெருமையாக சொல்லுவோம் அப்படின்னும், எங்கள் கட்சியிலேயே கூட பல விஷயங்கள் சொல்ல முடியாத அளவுக்கு இருக்கு, ஆனால் நாம் தமிழர் கட்சி எப்படி இந்த மாதிரி செயல்படுறாங்க அப்படின்னு பூரிப்பாக இருக்கு அப்படின்னு திமுக, அதிமுக, பாஜக இருக்கக்கூடிய பெண் நிர்வாகிகள் பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியை புகழ்ந்து தள்ளியிருக்காங்க. இந்த மாதிரி எல்லா கட்சியிலிருந்தும் தனித்து தெரியக்கூடிய நாம் தமிழர் கட்சி பார்த்தீங்கன்னா மேலும் ஒரு முறை உண்மையிலேயே இது குடும்பம் தான் அப்படின்னு சொல்ற மாதிரி சீமான் அவர்கள் ஒரு விஷயம் பண்ணியிருக்காரு. அது என்ன அப்படின்னா, பிற கட்சியில் இருக்கக்கூடிய தலைவர்கள்லாம் எடுத்துட்டீங்க அப்படின்னா அந்த கட்சியில் இருக்கக்கூடிய தொண்டர்கள், நிர்வாகிகள் அவங்க யாரிடமும் நேரடியாக பேசக்கூட மாட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். ஆனா சீமான் அவர்கள் கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு நிர்வாகிக்கு ஒரு பிரச்சனை அப்படின்ன உடனே அவங்கள எளிதில் கடந்து செல்லாம அவங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்றத தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆர்வம் காட்டிட்டு வந்துட்டு இருக்காரு. ஆமா, காளியம்மாளுக்கு ஏகப்பட்ட பிரச்சனை இருக்கு அப்படின்னு எனக்கு புரியுது, ஆனால் அவங்கள நான் நேரில் சந்திச்சு பேச நினைக்கிறேன் அப்படின்னு சீமான் அவர்கள் சொல்லியிருந்ததும், எப்போதுமே காளி என்னுடைய ஒரு தளபதி தான், என்னுடைய அன்பு தங்கை தான் அப்படின்னு சீமான் அவர்கள் தற்போது செய்தியாளர்கள் சந்திப்பில் பேசியிருக்கிறது. எப்படி ஒரு கட்சி தலைவராக இருக்கக்கூடிய நபர் இவ்வளவு இறங்கி போறாரு அப்படின்னா அனைவருமே ஒரு பெரிய ஆச்சரியப்படுத்துது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா சீமான் அவர்கள் பார்த்தீங்கன்னா கட்சியில் இருக்கக்கூடிய எந்த நிர்வாகிகள் போனாலும் எனக்கு என்ன கவலை அப்படின்னு தான் இருக்காரு அப்படின்ற ஒரு விமர்சனத்தை தான் நம்ம ரொம்ப நாளாகவே பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். ஆனால் அது இல்லை அப்படின்னு சீமான் நேரடியாக உடைச்சு பேசியிருக்கிறது. ஒரு கட்சி தலைவர்னா இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு பிற கட்சி தலைவர்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டாகவே சீமான் தற்போது பேசியிருக்காரு. இன்னும் கொஞ்ச நாட்கள்ல நிச்சயமாக காளியம்மாளை சீமான் நேரில் சந்திச்சு பேசுவார் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அந்த மாதிரி அவங்க பேசிய பிறகு என்னென்ன தகவலை பரிமாறிக்க போறாங்க அப்படின்றத நம்ம பொறுத்து இருந்தா பார்க்கணும். இந்த தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்க கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.